வந்துட்டு டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னு சொன்னால் ஓஎல் படிக்கிறார்களும் ஏஎல் படிக்கிறார்களும் தவிர அண்டர் கிராஜுவேட்ஸ் கிடையாது என்றது முக்கியமான டிஸ்க்ளைமராக போட்டுக்கொள்வோம். சரியான என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முதல் ஏஎல் பெற்றன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இருக்கிற ஏஎல் பெற்றன் அல்லது ஓஎல் பெற்றன்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்குது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோவிட்டுக்கு முன்னர் பார்த்தோம்னு சொன்னால் ஏஎல் படிக்கிறார்கள். இப்போ நம்ம படித்த காலத்தில் வந்து பார்த்தோம்னா மொபைல் ஃபோனுன்னு சொல்கிற விஷயம் வந்துட்டு எல்லார்கிட்டையும் இருக்கல. ஒரு சில ஆட்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க, ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. பட் பெரும்பாலான ஆட்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா டிரெக்டாக கிளாஸுக்கு போய் படித்து கொண்டு ஸ்கூலில் வந்து என்ன செய்வாங்க, டவுட்டை கிளியர் பண்ணி அப்படித்தான் படித்து காலம் போச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் கோவிட் வந்துச்சு. கோவிட்டுக்கு பிறகு பார்த்தோம்னா ஸ்மார்ட் ஃபோன் என்று சொல்கிற விஷயம் அத்தியாவசியமான ஒரு பொருளாக மாறிட்டுது. இப்போ கூட ஸ்மார்ட் ஃபோன் அத்தியாவசியமான ஒரு விஷயம்தான். நான் வந்துட்டு இது வந்து பிள்ளை ஒன்று சொல்லலை, சரியான. இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஏஎல் படிக்கிறாள் பார்க்கணுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று கட்டாயம் தேவை. ஸோ நான் அதை வந்துட்டு பிள்ளைன்னு சொல்ல மாட்டேன், சரியா? அது என்ன கேஸ்ன்னு சொன்னால் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறது ஏழு ஏழு வரையும் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட தேவைக்கான யூஸ் பண்ணுவோம். குறிப்பாக வந்துட்டு வாட்ஸ்அப்பில் கிளாஸ், அடுத்த கிளாஸ் எப்போ, அல்ல டவுட்ஸ் ஷேர் பண்ணுறதுக்காக, அதே மாதிரி யூடியூப் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இருக்கிற தியரியை படித்து கொள்வதுக்காக, அதே மாதிரி எங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஜூம் வந்துட்டு நாங்கள் என்ன செய்வோம், ஜூம் அதே மாதிரி ஜூம் மாதிரி இருக்கிற ஏனைய ஆப்ஸ் எல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களோட கிளாஸை வந்து அட்டன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணினோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு பிறகு இருந்து இப்போ வரை நாங்கள் என்ன செய்வோம், அதான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த விஷயம் பிழையான சொல்லி கேட்டால் இது ஒரு பிழையான விஷயம் ஒன்று இல்லை. இது இதால் வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு பல நன்மைகள் தான் இருக்குதே ஒழிய தீமைகள் கிடையாது. இப்போ நான் இந்த வீடியோக்குரிய நோக்கம் என்னென்னு சொன்னால் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் ஒன்று பார்த்து கொண்டிருந்தேன். அந்த ரீல்ஸை பார்த்து அடுத்த ரீல்ஸுக்கு போகக்குள்ள அந்த ஃபஸ்ட்டு வந்த ரீல்ஸை விட செகண்ட் வந்த ரீல்ஸ் இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, செகண்டை விட தேர்ட் இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, ஃபோர்த் வந்துட்டு அதை விட இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு தேவை ஒன்று இருந்துச்சு, இது ஏன் இப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகிய போகுது, நம்ம ஏன் இதில் வந்துட்டு கூட டைம் செலவழிக்கணும்னு சொல்லி அதில் அல்கோரிதத்தை செக் பண்ண போனால் அல்கோரிதம் பார்த்த மனுஷன் இன்ஸ்டாகிராமில் அந்தளவு தான் மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. ஃபஸ்ட்டு வார ரீல்ஸை விட செகண்ட் வார ரீல்ஸ் என்ன செய்யணும் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகும், அதை விட தேர்ட் இன்ட்ரெஸ்ட் ஆகும். அப்படியே வந்துட்டு தொடர்ச்சியாக இன்ட்ரெஸ்டிங்கான ரீல்ஸை தர தர என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட மூளை, குறிப்பாக வந்துட்டு எங்களோட பொடியில் ஹாப்பினஸ் தர ஹோமோன் டொப்பாமின். ஸோ டொப்பாமின் என்ன செய்யணும்னு சொன்னால் ஹிட் அடிக்கும். ஹிட் அடிக்கிறது அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த விஷயம் எங்களுக்கு எடிக்டாக மாற்றப்படுகிறது. ஸோ எடிக்டாக மாறினாங்க என்ன செய்வோம், தொடர்ச்சியாக நீண்ட நேரம் இன்ஸ்டாகிராமில் தங்கிக் கொள்வோம். ஸோ இது இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு ஓகேயாக இருக்கும். ஸோ இதான் வந்துட்டு பார்த்தோம்னா இருக்கிற டாக்ஸிக்கான விஷயம். ஸோ நம்ம ஏஎல் படிக்கிற ஆளாக இருக்கிறோம், ஓஎல் படிக்கிற ஆளாக இருக்கிறோம். நம்ம ஒரு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறோம்னு சொன்னால் எங்களோட ஒரு நாளுடைய மூன்று மணித்தியாலம் நான்கு மணித்தியாலம் நிச்சயமாக ஷூராக நான் சொல்கிறேன் அதுக்குள்ளே போகும். என்று அப்படித்தான் அவனோட அல்கோரிதம் வந்துட்டு மாறி இருக்குது. ஸோ நான் ஒரு பெரிய ஒரு தோட்டம் வந்துட்டு இதை வந்து நீங்கள் எப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்ல வரல. நான் எக்ஸ்பெரிமெண்ட்டாக பார்த்த விஷயம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ரீல்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ரீல்ஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னால் போக போக இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கொண்டு தான் போகுது. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருக்கலாம், டிக்டாக் வீடியோவாக இருக்கலாம், பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கொண்டே போகுதே தவிர அதில் போர்டு வந்துட்டு வரல. ஸோ வந்துட்டு இந்த விஷயத்தை ஒரு ஆள் ஒரு ஏஎல் படிக்கிறாள் அல்லது எக்ஸாம் நெருங்கி கொண்டிருக்கிறாள் செய்வாராக இருந்தால் நிச்சயமாக அவருடைய எக்ஸாம் ரிசல்ட்ஸில் வந்துட்டு ஒரு பாதி ஒரு பிரச்சனையை ஒன்றை ஏற்படுத்தும்னு சொல்லி எனக்கு பட்டுச்சு. அப்போ நான் செல்லணும்னு நினைச்சேன். அதான் இந்த வீடியோ வந்துட்டு பதிவேற்றம் செஞ்சு கொண்டிருக்கோம், சரியான. ஸோ ஒரு ஏஎல் படிக்கிறாளை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் தேவையானு சொன்னால் ஸ்மார்ட் ஃபோன் தேவை.
இதுக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக இருக்கலாம், கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்காக இருக்கலாம், it's okay. But இன்ஸ்டாகிராம்னு சொல்ல விஷயம் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் நான். எப்படியும் தேவைப்படாது, இன்ஸ்டாகிராம் தேவைப்படாது, டிக்டாக் வந்துட்டு நீங்கள் ஏழு எழுதி முடியும் வரையும் தேவைப்படாது. நீங்கள் ஏழை முடிச்சு போட்டு என்ன செய்யுங்கன்னா வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இது யாருக்குரிய வீடியோன்னு சொன்னால் ரிசல்ட்ஸ் நல்லா எடுக்கணும், நான் நல்ல ரிசல்ட்ஸ் மூலமாக யூனிவர்சிட்டி போகணும்னு சொல்கிறாங்களுக்கு மட்டுமே ஒழிய வேறு ஒருத்தருக்கும் கிடையாது. நீங்கள் வந்து விஷயத்தை பிழையாமல் எடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டில் பார்த்த விஷயத்தை எத்தியோமெண்ட் தோணுச்சு, அதான் நான் வந்து என்ன செஞ்சேன் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போட்டேன். ஸோ இதில் இந்த வீடியோ வந்துட்டு எப்படியும் ஒரு பிரயோசனமான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் மறக்காமல் நீங்கள் கீழே என்ன செய்யுங்க, இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியும் தெரியும், அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க இதன் மூலமாக ஏதாவது பிரயோசனம் எடுத்துக்கொண்டாங்கன்னா அவங்களுக்கும் அதுக்குரிய கூலியல் கிடைக்கும்.